அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனஹு நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மை யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. மா பாத். சொற்களில் சிறந்தது இறைவனின் வேதமாகும், செயல்களில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறையாகும். காரியங்களில் மிக கெட்டது புதிதாக உருவாக்கப்பட்டவையாகும். அனைத்து புதிதாக உருவாக்கப்பட்டவையும் பித்அத்தாகும். ஒவ்வொரு பித்அத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புனிதமிக்க ஈத் பெருநாள் தொழுகையை தொழுது விட்டு நாம் அடுத்த வணக்கமான குத்பாவில் அமர்ந்திருக்கின்றோம். இங்கே பேசப்படக்கூடிய சொற்களின் பயன் இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஈத் பெருநாளை பொறுத்தளவில் நம்ம இன்னைக்கு பண்ற என்ன எல்லா விஷயமுமே, ஹஜ்ஜில இருந்து குர்பானில இருந்து எல்லா விஷயங்களும் நம்ம எதை ஃபாலோ பண்ணி யாரை ஃபாலோ பண்ணி பண்றோம் அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, அந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம பெறக்கூடிய படிப்பினை என்னென்ன படிப்பினை பெறலாம், ரெண்டு படிப்பினை நான் இன்னைக்கு சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். அந்த படிப்பினைகளை நம்ம இன்னைக்கு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்ல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்கன்னா அவரு அவர் கொள்கையில வந்து ரொம்ப உறுதியா இருப்பார். அவர் கொள்கையை வந்து மற்றவங்களுக்கு எந்த ஒரு சமரசமும் இல்லாம, கொள்கையில எந்த ஒரு சமரசமும் இல்லாம, விளைவுகளுக்கு அச்சப்படாம, எந்த ஒரு கான்சிக்வன்ஸ், இந்த என்ன கான்சிக்வன்ஸ்னு அதெல்லாம் பார்க்காம, என்ன ஒரு ஹக்கோ என்ன உண்மையோ அதை வந்து உடைச்சி மக்களுக்கு சொல்லிடுவார். அதுல ஒரு மூணு ஸ்டெப் இருக்கு. ஆக்சுவலா மூணு மூணு விதமான ஆடியன்ஸ் அவர் கவர் பண்றாரு. முதல்ல முதல்ல உள்ள ஆடியன்ஸ் வந்து ரூலர், அந்த நாட்டை ஆண்ட மன்னன். அந்த நாட்டை ஆண்ட மன்னன்ட்ட போய் அவருடைய கொள்கையை சொல்றாரு. அவர் எப்படி சொல்றாரு? இது வந்து குர்ஆன்ல வந்து ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனமா இருக்கு. அதாவது அந்த மன்னன் என்ன சொல்றான்னா, அவன் ஆட்சியை கொடுத்ததுக்கு வந்து அவன் என்ன கிளைம் பண்றான் அப்படின்னா, நான் தான் ஆட்சி அமைச்சுக்கிட்டேன், நான் தான் இறைவன். அவன் வந்து அந்த மன்னன் ஆனவன் வந்து என்ன சொல்றான்னா, நான் தான் கடவுள் அப்படிங்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன வாதம் வைக்கிறாங்க அப்படின்னா, என்னோட இறைவன் வந்து உயிரையும் கொடுப்பான் உயிரையும் எடுப்பான் அப்படிங்கும்போது அவன் கவுண்டர் பண்றான். என்ன கவுண்டர் பண்றான் அப்படின்னா, நானும் உயிரை கொடுப்பேன், நானும் உயிரை எடுப்பேனே. இப்ப நான் ஒருத்தரை கொல்லணும்னு நினைச்சா அவரை கொன்றுவேன், இப்ப அவரை விட்டுறேன்னு நினைச்சா நான் விட்டுருவேன், அவரை உயிரை காப்பாத்திட்டேன், அவரை நான் உயிரை கொடுத்துட்டேன்ல, சோ இது இப்ப இப்ப இதுக்கு செய்யறதுக்கு இறைவன் தேவையில்லையே அப்படிங்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதை கவுண்டர் பண்றாங்க. எப்படி கவுண்டர் பண்றாங்க? அப்படியா நீ அதை சொல்றியா, அப்போ என்னுடைய இறைவன் வந்து என்ன பண்றான், கிழக்குல வந்து சூரியனை உதிக்க செய்யறான், நீ வந்து மேற்குல உதிக்க செஞ்சிரு அப்படிங்கிற ஒரு லாஜிக்கான வாதத்தை வைக்கிறாங்க. அந்த லாஜிக்கான வாதத்தை வச்சதுக்கு அப்புறம் அவனால பேச முடியல, அவன் வாயடைச்சு போறான் அப்படிங்கிற வசனம் வந்து இது ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம்.
இதுல வந்து என்ன பாக்குறாங்க அப்படின்னா, அந்த மன்னனுக்கு அச்சப்படலை. அந்த மன்னன்ட்ட நம்ம இந்த மாதிரி பேசுறோமே அப்படிங்கிறது, அதாவது உண்மையை பேசும்போது அவங்க அச்சப்படவே இல்லை. அவங்க என்ன ஹக்கோ அதை சொல்லிடுறாங்க. இது வந்து ஒன் டைப் ஆஃப் தாவா, அவங்களுடைய ரூலர்கிட்ட போய் பேசுறது. சரியா? இது ஒரு ஒன் ஆஃப் the audience. இப்போ அடுத்த ஆடியன்ஸ் யாரு அப்படின்னா, அவங்க வீட்டுல அவங்களுடைய தந்தை. அவங்க தந்தையை வந்து சிலை வணக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க சமுதாயமுமே வந்து சிலை வணக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க தந்தைகிட்ட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி நாலாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், இதை எடுத்து காமிக்கிறான், சிலைகளை கடவுளாக நீர் கற்பனை செய்கிறா. அவங்க சிலைகளை வந்து கடவுளாக கற்பனை செஞ்சு வச்சிருக்காங்க இல்லையா? அவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு இளைஞர், ஒரு ஒரு யூத் தான், ஒரு இளைஞர் தான். அவர் வந்து அவங்க தந்தைகிட்ட பேசுறாங்க, நீங்க வந்து வணங்குறீங்களே, இவங்கெல்லாம் சிலைகள், இவங்கள போய் நீங்க கடவுளா வச்சிட்டு இருக்கீங்களே, நீங்க நீங்களும் சரி உங்களுடைய சமுதாயமும் சரி வந்து வழிகேட்டுல, தெளிவான வழிகேட்டுல இருக்கிறீங்க, நீங்க என்ன விளங்க மாட்டீங்களா? இதை வந்து அவங்க தந்தை, அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க ஆசர், ஆசர்ங்கிறது அவங்க தந்தை பேர், ஆசரிடம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வைக்கிறாங்க. இதுவும் வாதத்தை வைக்கிறாங்க. அவங்க தந்தையிட்டும் அவங்க அவங்க வந்து பயப்படல, அவங்க ஹக்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நீங்க வந்து சிலைகளை வணங்காதீங்க, சிலைகளை வணங்க நீங்க விளங்க மாட்டேங்கிறீங்க, சமுதாயம் உங்க சமுதாயமே வந்து விளங்காத சமுதாயமா இருக்கிறீங்களே அப்படிங்கிறத வந்து அந்த மாதிரி ஒரு தாவாவையும் அவங்க வீட்டுக்குள்ளேயும் அவங்க தாவா பண்றாங்க. இது வந்து ரெண்டாவது ஆடியன்ஸ். சரியா? மூணாவது வந்து சமுதாயம், அவங்களுடைய சமுதாயத்தை போறாங்க. அடுத்து அவங்க சமுதாயத்தை பாக்குறாங்க. அவங்க சமுதாயத்தை எப்படி போறாங்க? அவங்க சமுதாயத்தை பார்க்கும்போது நீங்க வந்து உங்க உங்க சிலை நீங்க வணங்குறீங்களா, இதெல்லாம் சிலைகள் தான், இது வந்து இதுல வணங்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவுண்டர் என்ன பண்றாங்க அப்படின்னா, எங்களுடைய முன்னோர்கள் வந்து இதுதான் வந்து வணங்கினாங்க, நாங்க அதை அதெல்லாம் இதைத்தான் நாங்க வந்து வணங்குவோம், எங்க முன்னோர்களை இதைத்தான் பின்பற்றுறாங்க, நாங்க இதைத்தான் பின்பற்றுவோம் அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. அதுக்கு வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது உங்க முன்னோர்கள் வந்து தெளிவான வழிகட்டில இருந்தாலுமா அப்படி பின்பற்றுறீங்க, உங்க முன்னோர்கள் நீங்க பின்பற்றலாம், அவங்க வந்து ஒரு நல்ல வழியில இருந்தா நீங்க பின்பற்றிட்டு போங்க, அவங்க தெளிவான வழிகட்டுல இருந்தா நீங்க அவங்கள பின்பற்றுறீங்க, அவங்கள அதுல பின்பற்றாதீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. உடனே அவங்களுக்கு வந்து அவங்க சொல்றாங்க, இப்ராஹிம் சொல்றாங்க, நீங்க எல்லாம் இப்படியே பண்ணிட்டே இருங்க, நான் வந்து எல்லாத்தையும் உடச்சு போடுறேன் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ முடிஞ்சிடுச்சு. அடுத்து கொஞ்ச நாள் ஆகும்போது என்ன பண்றாங்க, அவங்க இல்லாத அவங்க சமுதாயம் எல்லாம் எல்லாரும் இல்லாத போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டுட்டு சின்ன சின்ன சிலையெல்லாம் உடைச்சிடுறாங்க. அந்த சின்ன சின்ன சிலையை உடைச்சிட்டு ஒரே ஒரு பெரிய சிலையை மட்டும் விட்டுறாங்க. அப்புறம் அவங்க சமுதாயத்தில் உள்ள மக்கள்லாம் வந்து பாக்குறாங்க, என்ன இது இந்த சிலையெல்லாம் உடஞ்சி உடச்சி கிடக்குது, யார் உடைச்சா அப்படின்னு பார்க்கும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தர் ஒரு இளைஞர் வந்து பேசிட்டு இருந்தாரு, அவர் தான் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க பாருங்க, இதுவா, இது வந்து அந்த பெரிய சிலை தான் உடைச்சிட்டு நினைக்கிறேன், அந்த பெரிய சிலைகிட்ட போய் கேளுங்க, பெரிய சிலை பேசும்ல, அதை நீங்க அவர்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சமுதாயத்து மக்கள் வந்து அப்பதான் விழிக்கிறாங்க. அவங்க பாக்குறாங்க, அந்த சிலையை வந்து சிலையை வந்து பேசான்னு உனக்கு தெரியாதாப்பா அப்படின்னு கேக்குறாங்க.
உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, எப்பா உனக்கு நல்லதும் செய்யாதுக்கு தெரியும், அந்த சிலை செய்யாது, உனக்கு கெட்டதும் செய்யாது, அந்த சிலையவே கடவுள்னு சொல்றிய, உனக்கு இது கேட்டாலும் தெரியாதுங்கிற நீனே சொல்ற, அப்போ அந்த சிலையை சிலையவே வணங்குறிய, அந்த சிலையை கடவுளுங்கிறிய அப்படிங்கிற அந்த வாதத்தை வந்து லாஜிக்கா எடுத்து வைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அது அந்த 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 லாஜிக்கான வாதத்தை அவங்களை கேட்க வந்து அவங்களால நிக்க முடியல. என்ன பண்றாங்க, உடனே ஒரு தீக்குண்டத்தை எழுப்புறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தீக்குண்டத்தை தூக்கி எறிகிறாங்க. அல்லாஹ் வந்து அவனுடைய கருணையினால அவனுடைய அவனுடைய ஒரு ஹிதாயத்னால அவன் வந்து அல்லாஹ் வந்து காப்பாத்திடுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து அல்லாஹ் வந்து என்ன அந்த நெருப்புக்கு என்ன கட்டளை இடுறான்னா, நெருப்பே இப்ராஹிமின் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் ஆகிவிடு என்று கூறினோம். ஸோ நெருப்புல வந்து அவங்க வந்து அப்படியே எந்த ஒரு பாதிப்பு இல்லாம வெளியே வந்துடுறாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கொள்கையை எல்லா விதமான மக்கள்கிட்டையும் எடுத்து வைக்கிறாங்க. இந்த ஏக ஏகத்துவ கொள்கையை, இந்த ஓரிர கொள்கையை எல்லா விதமான ஆடியன்ஸையும் எல்லா விதமான மக்கள்கிட்டையும் நம்ம எடுத்து வைக்கிறாங்க. இதுலயே நம்ம படிப்பினை இருக்கு. நம்மளும் என்ன செய்யணும், இந்த மாதிரி கொள்கையை வந்து எந்த ஒரு சமரசம் இல்லாம எல்லா மக்கள்கிட்டையும் எல்லா தரப்பு மக்கள்கிட்டையும் நம்ம எடுத்து வைக்கணும். நம்ம வந்து கான்சிக்வன்ஸ், இந்த விளைவுகளுக்கு அஞ்ச அஞ்சி இந்த கொள்கையில சமரசம் பண்ணிடக்கூடாது. இதுல வந்து எந்த அளவுக்கு கொள்கை உறுதினா, அல்லாஹ் வந்து சொல்லி காமிக்கிறான் அறுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல, கது கானத்தில் லக்கும் உஸ்வத்துன் ஹசனா ஃபி இப்ராஹிம வல்லதீன மாஹு இது காலு லி கௌமிஹிம் இன்னா புராவு மின்கும் மிம்மா தாபுதுன மின் தூனில்லா. உங்களை விட்டும் அல்லாவை அன்றி எதனை வணங்குகிறீர்களோ அதை விட்டும் நாங்கள் விலகியவர்கள், உங்களை மறுக்கிறோம், அல்லாவை மட்டும் நீங்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை எங்களுக்கும் உங்களுக்கும் இடையே பகைமையும் வெறுப்பும் என்றென்றும் ஏற்பட்டு விட்டது என்று கூறிய விஷயத்தில் இப்ராஹிமிடமும் அவருடன் இருந்தோரிடமும், இப்ராஹிமிடமும் அவருடன் இருந்தோம் அவங்க குடும்பத்தர் தான் இருந்தாங்க, அவங்களிடமும் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. என்ன சொல்றான் அப்படின்னா, தனியா தான் இருப்பீங்க நீங்க, நீங்க வந்து தனியா தான் இருப்பீங்க, தனியா இருந்துதான் கொள்கையை சொல்லுவீங்க. இந்த கொள்கையை சொல்லும் போது உங்களுக்கு எதிர்ப்பு வரும், உங்களுக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு உங்களுக்கு தோணும். எல்லாரும் வட்டி வாங்கிட்டு வட்டியில வீடு வாங்கிட்டு போவாங்க, அந்த பியர் ப்ரெஷர் உங்களுக்கு வரும். நீங்க அதெல்லாம் நீங்க வந்து சமரசம் பண்ணாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான், வட்டியை தடுக்கிறானா, அந்த வட்டியை தடுத்த விஷயத்துல நீங்க நின்னுங்க. நீங்க வந்து இப்ப நம்ம என்னைக்கு பெருநாள் கொண்டாடுறோம், இவ்வளவு மக்கள் தான் இருக்கிறோம், வெளியே வந்து கொண்டாடுறோம்னா எதுக்கு இருக்கோம்? அல்லாஹ் சொல்லிட்டான், அல்லாஹ் அவர் ரசூல் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வெளியே திடல்ல போய் கொண்டாடுங்க, எல்லா விதமான மக்களும் வரணும், மாதவிடாய் பெண்கள் வர வேண்டியிருக்கு, எல்லாரும் வர வேண்டியிருக்கு அப்படிங்கறது அல்லாஹ்வும் அல்லாஹ் ரசூல் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லிட்டாங்க. அதையும் மீறி வந்து பள்ளிவாசல்ல வைக்கிறாங்க, நம்ம அதை போக முடியல. நம்ம வந்து என்ன பண்றோம், இதை இதை வந்து நம்ம செயல்படுத்துறோம். சோ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, இந்த கொள்கை விஷயத்துல வந்து நம்ம சமரசம் பண்ணவே கூடாது. சமரசம் பண்ணாத விஷயத்துல வந்து சமரசம் பண்ணாம கொள்கையை சொல்றதுலயும் கொள்கை உறுதியில இருக்கிறதுலயும் வந்து உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி இருக்குதுன்னு அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கோட் பண்ணி நம்மளை சொல்றான்.
சரியா? இது வந்து ஒரு படிப்பினை. நமக்கு வந்து கொள்கையில சமரசம் பண்ணாம எல்லா விதமான ஆடியன்ஸ்க்கும் நம்ம வந்து தாவா பண்ணிட்டு கொள்கையில உறுதியா இருக்குங்கிறது ஒரு படிப்பினை. ரெண்டாவது படிப்பினை என்ன அப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து உள்ள சோதனைகள் இருக்குல்ல, அது வந்து நிறைய சோதனைகள் வரிசையா அடுக்கடுக்கான சோதனைகளா வந்துட்டு இருந்தது. இப்போ இந்த ஒரு சோதனை நம்ம பார்த்தோம், அவங்களுக்கு வந்து தாவா பண்ணும்போது என்ன பண்றாங்க, நெருப்புல தூக்கி போடுறாங்க இல்லையா? அதுக்கெல்லாம் அஞ்சல அந்த சோதனையை வந்து அவங்க கடந்து வராங்க. அவங்களுக்கு வந்து அந்த சோதனை வரும் தெரிஞ்சுதான் அவங்க சொல்லவும் செய்யறாங்க. அந்த அந்த சோதனையை அவங்க கடந்து வராங்க. இது வந்து அவங்களுக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட சோதனை, அவங்க தாவா பண்றதுனால. இப்ப அவங்க குடும்பத்தாருக்கும் அவங்களுக்கும் சேர்த்து ஏற்பட்ட சோதனைகள் என்னென்ன சோதனைகள் வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சோதனை நான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தள்ளாத வயதுலதான் அவங்களுக்கு குழந்தையை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து குழந்தை பாக்கியம் ரொம்ப லேட்டா தான் கிடைச்சது. இதை வந்து அல்லாஹ்வுடைய அல்லாஹ் சொல்றான். அவங்க வந்து துவா அவங்க துவா செய்யறாங்க. எப்படி செய்யறாங்க அப்படின்னா, பதினாலாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, இஸ்மாயிலையும் இசாக்கையும் முதுமையில் எனக்கு வழங்கிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், என் இறைவன் பிரார்த்தனையை ஏற்பவன். அதாவது அந்த ரெண்டு குழந்தைகளையும் வந்து தள்ளாத வயதுல தான் கொடுத்துருக்காங்க, முதுமையில தான் வந்து அல்லாஹ் வந்து கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது இந்த வசனத்துல விளங்க முடியுது. ஸோ என்னன்னா, இது ஒரு சோதனை. குழந்தை இன்மைங்கிறது ஒரு சோதனை. லேட் ஆகும், குழந்தை வர்றதுக்கு லேட் ஆகும், சிலவங்களுக்கு சீக்கிரமா வந்துடும், அல்லாஹ் அதை வந்து ஹைர் இல்லையா? இப்போ வந்து லேட்டாகவும் வரும், நம்ம பொறுமையா இருக்கணும். இந்த சோதனையை வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அனுபவிச்சிருக்காங்க, அவங்க கடந்து வந்திருக்காங்க, அவங்க துவா கேட்டிருக்காங்க. அது ஒண்ணு. ரெண்டாவது சோதனை என்ன சோதனை அப்படின்னு பாக்குறோம்னா, பாலைவனத்துல வந்து அந்த குழந்தையே லேட்டா தான் வந்திருக்குது. அந்த பா அந்த குழந்தைய வந்து ஆஹ் பச்சை குழந்தைய பால் பால் குடிக்கிற வயசுல இருக்கும்போது அவங்களுடைய ஃபேமிலி, அதாவது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அந்த குழந்தையையும் எடுத்துக்கிட்டு போய் பாலைவனத்துல விட சொல்லி அல்லாஹ்வுடைய கட்டளை வருது. அந்த கட்டளை வரும்போது அப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க அப்படின்னா, ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போய் பாலைவனத்துல விடுறாங்க. பாலைவனத்துல விடும்போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் கேக்குறாங்க, என்ன நீங்க திடீர்னு வர்றீங்க, எங்களை விட்டுட்டு போறீங்க, என்ன என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, இது வந்து அல்லாஹ் செய்ய சொன்னானா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா இது வந்து அல்லாஹ்வுடைய கட்டளை அப்படின்னு சொல்லும்போது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, அப்ப அந்த அல்லாஹ் வந்து எனக்கு போதுமானவன், அவனே வந்து என்னை காப்பாத்திடுவான், அந்த மாதிரி உறுதி. அந்த அவங்க குடும்பத்துக்கும் சோதனை பாருங்க, அவங்க ஃபேமிலி, அவங்க மனைவிக்கு சோதனை, அந்த இஸ்மாயில் அவங்க அவங்க அந்த பையனுக்கும் சோதனை. அந்த சோதனையில என்ன பண்றாங்க, அவங்க ரொம்ப ஸ்டெடியா இருக்கிறாங்க. ஸ்டெடியா இருந்து என்ன பண்றாங்க, அல்லாஹ் தான் செஞ்சான்னா அல்லாஹ் வந்து விடிவு தருவான், அந்த உறுதியும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, விட்டுட்டு அந்த இதை விட்டுட்டு ஒரு துவாவும் செய்யறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு துவா செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க, எங்கள் இறைவா எனது சந்ததிகளை உனது புனித ஆலயத்திற்கு அருகில், அதாவது காபா அப்ப இல்ல, அப்போ வந்து வந்துட்டு விட்டுட்டு வந்துட்டு காபா அந்த புனித ஆலயத்திற்கு அருகில் விவசாயத்திற்கு தகுதி இல்லாத பள்ளத்தாக்கில் அவர்கள் தொழுகை தொழுகை நிறைவேற்றதாக குடியமர்த்தி விட்டேன். அங்க விட்டுட்டு வந்து அல்லாட்ட வந்து பிரார்த்தனை பண்றாங்க. அதுல என்ன நூறு பிரார்த்தனை பண்றாங்க, எங்கள் இறைவா மனிதர்கள் சிலரது உள்ளங்களை இவர்களை நோக்கி திருப்பம் கொள்ள வைப்பாயாக. அதாவது அந்த இடத்துல மக்களுடைய உள்ளம் வந்து விரும்பக்கூடிய இடமா மாத்து அப்படின்னு சொல்லி ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க. இன்னைக்கு பாக்குறோம், கிட்டத்தட்ட இருபது லட்சம் மக்கள், ரெண்டு மில்லியன் பீப்புள் வந்து ஹஜ்ஜில இருக்கிறாங்க. ஹஜ்ஜில போய் அந்த கிரியையில பண்றாங்க. அந்த மக்களுடைய உள்ளம் வந்து அங்க அந்த அந்த இடம் வந்து ஈர்த்து இருக்கு பாருங்க. அல்லாஹ் வந்து அந்த துவா வந்து கபூல் பண்ணியிருக்கான். சரியா? இப்போ அந்த அந்த இடத்துல விட்டுறாங்க. விட்டுட்டு ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த தண்ணி கொண்டு போயிருக்காங்க. அந்த தோல் பையில தண்ணி இருக்குது, அவங்க பால் கொடுக்குறாங்க, பாலும் வந்து தீந்துடுச்சு, தண்ணியும் தீந்துடுச்சு. அப்ப என்ன பண்றாங்க, சஃபா சஃபா மர்வான் இருக்குல்ல, சஃபா மர்வான் நோக்கி ஓடுறாங்க. தண்ணி எங்கேயாவது கிடைக்காதா அப்படின்னு ஓடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம ஹஜ்ஜில வந்து சை பண்றோமே, ஏழு தடவை தொங்கோட்டம் ஓடுறோமே, இதெல்லாம் வந்து இதை நினைவு பண்ணி நினைவுபடுத்தி தான் அல்லாஹ் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அருள் புரிஞ்சிருக்கான். நம்ம இந்நாள் வரைக்கும், இன்னைக்கு வரைக்கும், இன்ஷா அல்லாஹ் கியாமத்து நாள் வரைக்கும் இதை நினைவுபடுத்தி இந்த சஃபா மர்வாக்கு வந்து தொங்கோட்டம் ஓடுறாங்க. இப்போ நம்ம தண்ணியை பெர்சனல் தேவைக்காக நம்ம ஓடல, அவங்க பண்றாங்க, அவங்க பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரே ஒரு காரணத்துக்காக நம்மளை வந்து அல்லாஹ் வந்து ஓட வச்சிருக்கான். அவங்க ஓடுறாங்க. ஓடிட்டு வரும்போது திடீர்னு வந்து ஒரு சத்தம் வருது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. அவங்க வந்து இந்த மாதிரி அவங்க கால் கடியில தண்ணிய வர வைக்கிறாங்க. இது வந்து அல்லாஹ்வுடைய குதிரத்து. அதுல தண்ணி வருது. தண்ணி வரும்போது இந்த அவங்க அணை கட்டுறாங்க. தண்ணியை வந்து நிறைய தண்ணி நிறைய வருது. சம்சம் சம்சம் தண்ணி வருது இல்ல, அதுல வந்து தண்ணியை அணை கட்டுறாங்க. அந்த அணை கட்டுற ரசூலா சொல்றாங்க, அது அணை கட்டலன்னா வந்து ஒரு ஆறாவே ஓடி இருக்கும், அந்த அளவுக்கு பெருசா வந்திருக்கும் அந்த அந்த நீர் ஊற்று அப்படிங்கிறாங்க. அதுல வந்து இதுலயும் அல்லாஹ் வந்து காப்பாத்திடுறான். அப்புறம் வந்து இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா சம்சம்ல வந்து வற்றாத நீர் ஊற்று, அது வந்து இன்னைக்கு எவ்வளவு வந்து வற்றாத ஜீவ நதி அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஜீவ நதி எல்லாம் காணாம போயிடுச்சு. எத்தனை நதிகள் காணாம போயிருக்குது, ஒரு ஒரு நதியும் இல்ல, எல்லா நதியும் அழிஞ்சு போச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சம்சம் வந்து அவ்வளோ லட்சம் மக்களுக்கு தண்ணியை போடுறாங்க. மக்கா மதினால இருந்து வராங்க, அங்க இருந்து கேன்ல அடிச்சுட்டு இங்க கொண்டு வராங்க. தண்ணி வந்து காலியாகிற மாதிரி தெரியல இல்லையா? இது வந்து வாழும் அற்புதம் சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு உள்ள மக்களுக்கும் அந்த மக்காங்கிற ஊர் எப்படி உருவாச்சு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்துல இந்த ஊர் எப்படி உருவாக்குனாங்க, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்துல இந்த ஊர் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம். இது வந்து ரெண்டாவது ரெண்டாவது ஒரு சோதனை இல்லையா? இப்போ வந்து தண்ணீர் இல்லாத காட்டுல விட்டுட்டு போனது, அந்த கொள்கை உறுதி, அதுல அல்லாஹ் காப்பாத்துவாங்கிறத உறுதி, அது அல்லாஹ் காப்பாத்துவோம் செஞ்சுட்டான். அதே மாதிரி இன்னொரு சோதனை பாருங்க. இப்போ இஸ்லாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வளர்ந்துட்டாங்க. வளர்ந்து வந்து அவருடைய அந்த இது வந்து முப்பத்தி ஏழாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டுல நூத்தி ஆறாவது வசனம் படிச்சீங்கன்னா அது இதுல வருது. அதுல என்ன வருதுன்னா, உழைக்கும் நிலையை, அதாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு கனவு காணுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து அறுத்து பலியிடுற மாதிரி கனவு கனவு வந்து காண்றாங்க. இதை வந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட சொல்றாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன உடனே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, அதாவது என் தந்தையே உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக காண்பீர்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் வந்து பொறுமையா இருப்பேன், நீங்க உங்களுக்கு என்ன கட்டளை வந்துச்சோ அதை நீங்க நிறைவேற்றுங்க அப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிடுறாங்க. அங்க ஹாஜிரா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் வந்து அல்லாஹ் விட்டுட்டு போக சொன்னானா நீ விட்டுட்டு போங்க, அல்லாஹ் பாத்துப்பான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, வளர்ந்ததுக்கு அப்புறம் இதே மாதிரி நீ உங்களுக்கு என்ன கட்டளை வந்துச்சோ அதை நிறைவேற்றுங்க. அப்போ வந்து அந்த அறுக்க போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு சத்தம் வருது, நீங்க வந்து இந்த சோதனையில வெற்றி பெற்றுட்டீங்க, நீங்க வந்து இதுக்கு பதிலாக ஒரு பலிப்பிராணியை வந்து கொடுங்க, அது அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதைத்தான் நம்ம வந்து என்ன பண்றோம், இதைத்தான் நம்ம வந்து குர்பானி இன்னைக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கொடுக்குறோமே குர்பானி, இந்த நாள்ல கொடுக்குற குர்பானி வந்து இதை நினைவு கூறுறதுனாலதான் நம்ம இந்த குர்பானியை கொடுக்குறோம். நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, ரெண்டாவது படிப்பினை நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, எல்லா சோதனையிலையும் வந்து அவங்க கடந்து வந்திருக்காங்க, வெற்றிகரமா கடந்து வந்திருக்காங்க. ஒரு சோதனையிலையும் வந்து ஒரு ஒரு சலசலப்பு வரல, அல்லாவா அல்லா என்ன என்ன அல்லா எப்படி நம்ம சோதிச்சுட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரல. இன்னைக்கு உள்ள சுச்சுவேஷன் நம்ம எடுத்து பாருங்க, இந்தியாலையும் சரி, இந்தியால நம்ம என்ன பார்க்கறோம், இன்னைக்கு வந்து ஒரு அஜீப் நாள் கொண்டாட முடியாது, நிம்மதியா கொண்டாட முடியல. இப்போ மாடு ஆடுலாம் எடுத்துட்டு போனோம்னா அங்க அதை பிடிக்கிறாங்க, ஒரு மாடு இங்க இருக்க கூடாது அங்க இருக்க கூடாது, நீங்க எப்படி மாடா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. வடக்க வந்து எல்லா வீடுகளையும் இடிக்கிறாங்க. அங்க உள்ள அங்க முஸ்லீம்களுக்கு சோதனையா வந்துட்டு இருக்குது. அது மாதிரி அங்க மிடில் ஈஸ்ட்ல பாத்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவ்வளவு அவ்வளவு அவங்களுடைய உடைமைகள் உயிர்கள் எல்லாமே இழந்து அவங்க வந்து நிக்கிறாங்க, நிர்கதியா நிக்கிறாங்க. அங்கே அவ்வளவு சோதனை வந்துட்டு இருக்குது. நம்ம இந்த சோதனை எல்லாம் அப்படியே நீங்க வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில ஒப்பிட்டு பார்த்து அவங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி இந்த சோதனையை கடந்து வந்தாங்களோ அதே மாதிரி நம்மளும் இந்த சோதனையை கடந்து வந்தோம்னா வெற்றி இருக்கு அப்படிங்கிறது அந்த அந்த ஒவ்வொரு விஷயத்திலையும் பாருங்களேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நெருப்பு தூக்கி போடுறாங்க, நெருப்பு ஒண்ணும் செய்யல, அல்லாஹ் வந்து காப்பாற்றினான். கடைசியா வெற்றி என்ன ஆகுது, சோதனையை வந்து அதாவது பொறுமையா இருந்து கையாண்டோம் அப்படின்னா அதுல வெற்றி இருக்கு அப்படிங்கறதே நமக்கு இதுல தெரியுது. ரெண்டாவது சோதனை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம், அவங்க தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்க. கடைசியில என்ன ஆகுது, தண்ணி அவங்க வந்து ஒரு ஊற்ற வந்து அந்த ஊரே ஊரே வந்துருது, ஒரு ஊரே வந்து அந்த இடத்த நோக்கி உள்ள வந்துடுறாங்க. இது வந்து அவங்களுக்கு சோதனையை வந்து பொறுமையா கையாண்டதுனால அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி. மூணாவது என்னது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த கத்தி வச்சு அறுக்க போகும்போது அவங்களுக்கு அந்த சோதனையில வெற்றி பெற்று அதுலயும் காப்பாத்திடுறான். அதை அறுக்க விடல, அல்லாஹ் வந்து அறுக்க விடல இல்லையா? இந்த மூணு சோதனையிலையும் வெற்றி பெற்றுட்டான். இதுக்குதான் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்து தனி சிறப்பு. அல்லாஹ் சொல்றான், அனைத்து சோதனையும் வெற்றி பெற்றாங்க. இதுப்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தமஹன்ன, இப்ராஹிமை அவரது இறைவன் பல கட்டளைகள் மூலம் சோதித்த பொழுது அவற்றை அவர் முழுமையாக நிறைவேற்றினார். ஒவ்வொரு கட்டளையா வச்சு சோதிக்கும் போது ஒவ்வொரு சோதனையிலையும் வெற்றி. இதான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். அதுக்கு வந்து அதுக்கப்புறம் சொல்றான், கால இன்னி ஜாயிலுக்கல் இன்னாசி இமாமா, உம்மை மனிதர்களுக்கு தலைவராக்க போகிறேன் என்று கூறினான். என்ன சொல்றான், இந்த சோதனைலாம் வெற்றி பெற்றனால அவங்களுக்கு உள்ள பரிசு பாருங்க, உன்னுடைய மொத்த சமுதாய மனித சமுதாயத்துக்கு நீ தான் இமாமு, ஒரு ஏகத்துவ இமாமா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா வந்து அல்லாஹ் வந்து பண்ணிட்டான். இதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்ன சொல்றான், நாலாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனம், அது வந்து ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி நாலு வசனம், இது நாலாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்துல சொல்றான், வத்தஹல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, அல்லாஹ் வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து உற்ற நண்பராக ஆக்கி கொண்டான், உற்ற தோழராக ஆக்கி கொண்டான். அல்லாஹ் வந்து எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கிறான், அவன் வந்து ஒரு மனித சமுதாயத்துல இருந்து ஒரு ஆளை பிக் பண்ணி இவர் வந்து எனக்கு உற்ற தோழர் அப்படிங்கிறான். இந்த சோதனையில வெற்றி பெற்றதுனால அவருக்குள்ள சிறப்பை பாத்தீங்களா? இதே மாதிரி நம்ம ரசூலா என்ன சொல்றாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்கோ அதே மாதிரி எனக்கு சிறப்பு கிடைக்கிற மாதிரி நீங்க வந்து துவா செய்யுங்க. நம்ம நம்ம டெய்லி நம்ம அஞ்சு வேளை தொழுகையில அத்தியாயத்துல பண்ணிட்டு இருக்கோம். நம்ம இதை அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா இப்ராஹிம் இன்னக ஹமீதுன் மஜீத். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நீங்க செஞ்ச அருள் அருள் போற எங்களுடைய நபியான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க அருள் புரியணும் அப்படின்னு நான் வந்து அல் அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்க சொல்றாங்க.
அந்த மாதிரி ஒரு சிறப்பு. அதே மாதிரி மறுமை நாள்ல வந்து எல்லாரும் வந்து நிர்வாணமா வந்து எழுப்பப்படும் போது முத முதல்ல ஆடை அணிவிக்கக்கூடிய நபரா வந்து யார் இருப்பா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? இவ்வளவு சிறப்பு இவருக்கு ஏன் கொடுக்குறாங்க? எல்லா சோதனையிலும் வெற்றி, கொள்கையில உறுதி. இந்த இந்த படிப்பினையே நம்ம இன்னைக்கு உள்ள ஹஜ்ஜி பெருநாள்ல, தியாக திருநாள்ல நம்ம இந்த படிப்பினையை பெறணும். கொள்கையில உறுதியா இருக்கணும். எந்த ஒரு கான்சிக்வன்ஸுக்கும் பயப்படக்கூடாது. எந்த கான்சிக்வன்ஸ் சொல்லலாம், எந்த ஒரு கான்சிக்வன்ஸ் இருந்தாலும் நீங்க அதை வந்து ஹக்கை நீங்க எடுத்து சொல்லுங்க. அதே மாதிரி சோதனைகள் வருதா, சோதனைகளை வந்து நீங்க வந்து கடந்து போங்க. அதாவது அல்லாஹ்வுடைய உதவினால கடந்து போங்க. நீங்க பொறுமையா இருந்துங்க, பொறுமையா இருந்து அல்லாஹ்வுடைய உதவியை தேடுங்க. இந்த மாதிரி ஒரு படிப்பினையை நம்ம எடுக்கணும். அந்த படிப்பினையை எடுத்து வெற்றி பெறக்கூடிய சமுதாயமாக அந்த சோதனைகளை சாதனைகளாக்கி நம்மளுடைய சமுதாயம் வெற்றி பெறணும். நம்மளும் வெற்றி பெறக்கூடிய சமுதாயம் நம்மளை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தனாக எனது உரையை முடிவு செய்கிறேன். வாஹிதான ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.